வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS. So ஒரு வழியாக TNPSC இன்னைக்கு group two two A two thousand twenty ஃபோரோட ப்ரிலிம்ஸோட அந்த டென்டேட்டிவ் கீஸை வந்து வெளியிட்டாங்க. யூஸ்வலாக வந்து ஒரு எக்ஸாம் முடிஞ்ச ரெண்டு நாளில் வெளியிடணும். இவ்வளோ நாள் ஏன் எடுத்துக்கிறாங்கன்னே தெரியலை. இதற்கு முன்னாடிலாம் ரெண்டு நாளில் வெளியிட்டாங்க. அதிகபட்சம் வந்து செவ்வாய்க்கிழமை வெளியிடலாம். ரைட், இன்னைக்காவது வெளியிட்டாங்களே. ஸோ இதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள். ஸோ இந்த தமிழ் இங்கிலீஷ் இஷ்யூ அதை பற்றியும் TNPSC யில் இப்போ கொஞ்சம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதையும் நம்ம அந்த அதை அதை அனலைஸ் பண்ணுறதுக்கும் இந்த டேட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கட் ஆஃப் அனலைஸ் பண்ணுறதுக்கும் இந்த டேட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இதில் வந்து இந்த டூ டூ ஏ இது ரெண்டுக்குமே அப்ளை பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா ஒரு தடவை கேட்குறாங்க, அதில் கேட்டிருக்கிறாங்க உங்களுக்கு. சப்போஸ் சில பேர் தெரியாமல் நீங்கள் டூக்கு மட்டும்தான் போட்டிருந்தீங்க அப்படின்னா டூ ஏக்கு உங்களை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ரெண்டுக்கும் போட்டிருந்தீங்க அப்படின்னா ரெண்டுலையும் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு group two two A mains course சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வித் டிஸ்கவுண்ட் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ மெயினாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இப்போ நான் குரூப் டூ ஏக்கு அப்ளை பண்ணல, ஏன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க அப்ளை பண்ணவங்க. ஸோ நீங்கள் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணியிருக்கீங்களா, ஒன்றுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் வேக்கன்சியில் ஸோ நமக்கு தெரியும், இப்போ ரெண்டும் சேர்த்தா ரெண்டாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் வருது. அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் அப்படின்னா உடனே ஒன்று டு டென் அப்படின்னா இருபத்தி மூணாயிரம் பேர் எடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியா, அப்படி தான் நமக்கு தெரியும். ஸோ அப்படி கிடையாது. உங்களுக்கு இந்த குரூப் டூ குரூப் டூவில் ஐநூற்றி ஏழு அப்படின்னா ஐயாயிரத்தி எழுபது பேர் எடுக்கிறாங்க, அப்ராக்சிமேட்டாக ஐயாயிரம் ப்ளஸ் அப்படின்னு. இந்த ஐயாயிரம் பேரும் மோஸ்ட்லி சில பேர் மட்டும்தான் நான் குரூப் டூ மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டூ ஏல ஒர்க் பண்ணுறவங்களோ வேறு யாரோ, மற்ற எல்லாருமே மெஜாரிட்டி வந்து ரெண்டுமே தான் டிக் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த ஐயாயிரம் பேரை கண்டிப்பாக குரூப் டூ ஏக்கும் அவங்க குவாலிஃபை ஆவாங்க, புரிஞ்சுக்குங்க சரிங்களா. அப்போ இந்த ஐயாயிரம் பேர் இந்த குரூப் டூ ஏக்கும் குவாலிஃபை ஆவாங்க. அப்போது குரூப் டூ ஏயில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டாயிரம் பேர் எடுக்கிறாங்க. இந்த பதினெட்டாயிரம் பேரில் ஐயாயிரம் பேர் ஏற்கனவே டாப் ரேங்க் மார்க்கில் இருக்கிறவங்க அவங்க குரூப் டூக்கும் குவாலிஃபை ஆகிட்டாங்க, குரூப் டூ ஏக்கும் குவாலிஃபை ஆகிட்டாங்க. அப்போ மீதி இருக்கிற அந்த பதிமூணாயிரம் பேர் தான் குரூப் டூ ஏக்கு மட்டும் குவாலிஃபை ஆவாங்க. ஸோ அதனால் மொத்தம் வந்து இருபத்தி மூணாயிரம் பேர் எடுப்பாங்க அப்படின்றதே தப்பு, முதல் புரிஞ்சுக்கணும் சரிங்களா. மொத்தம் எடுக்கிறது பதினெட்டாயிரம் சொச்சம். அது சில பேர் நான் குரூப் டூ மட்டும்தான் அப்படின்னு சில பேர் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் சேர்ந்தா ஒரு பத்தொம்பதாயிரம் கிட்ட வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பதினெட்டாயிரம் ப்ளஸ் தான், அதை முதல் புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து TNPSC அஃபிஷியல் கீஸை வச்சு ஃபில்லப் பண்ணுங்கள் சரிங்களா. அஃபிஷியல் கீழே என்ன இருக்குது, தப்பாக இருந்ததுன்னா அதோட அந்த கொஷின்ஸ், இந்த கேள்வி நம்பர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறேன். தப்போ அது மாதிரி டிரான்ஸ்லேஷன்ஸ் எரரோ அந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே. அதே மாதிரி பொதுத்தமிழில் நூறுக்கு எத்தனை சரியாக பண்ணியிருக்கீங்க, ஜென்ரல் இங்கிலீஷில் எவ்வளோ மேத்ஸில் எவ்வளவு, பிஎஸ்டிஎம்மா, என்ன கேட்டகரி, இது வந்து வெர்டிக்கல் ரிசர்வேஷன் ஏதாவது ஒரு கேட்டகரியில் வர்றீங்க. ஸோ இதை நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். அது மாதிரி ரிலேட்டிவ் ஸ்கோர் செக் பண்ணுறதுக்காக போன குரூப் டூ டூ ஏ எழுதியிருந்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அது எழுதியிருந்தீங்கன்னா அதில் எவ்வளோ கொஷின்ஸ் கரெக்ட் அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அதுக்கு அது நான் வெளியே வந்திருக்காது, நீங்கள் தான் கால்குலேட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ மெயின்ஸில் வந்து உங்களுடைய ஓவரால் ரேங்க் அண்டு உங்களுடைய மார்க், ஸோ அதை இது பண்ணுங்கள். இது எல்லாமே இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்மோட லிங்க் இருக்கும், அதை நண்பர்களுக்கும் பகிர்வோம். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது பாருங்கள். கோர்ஸ் சம்மந்தமாக வேணுங்கிறவங்க, டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க இந்த nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, கோர்ஸ் சம்மந்தமாக மட்டும். நன்றி.